அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSC எக்கனாமிக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கேட்ட கொஷின்ஸில் தொழில்துறை வளர்ச்சி இந்த டாப்பிக்கில் எந்தெந்த கொஷின்ஸ் கேட்டிருக்காங்கன்னு மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ தான் நமக்கு வந்துட்டு அந்த டாபிக் வைஸாக நமக்கு படிக்கிறது ஒரு அனலைஸ்க்கு வர முடியும். அதுவும் இல்லாமல் நம்ம அது புக் சோர்ஸ் வைஸாக கொடுக்குறதுனால எந்தெந்த புக்கில் படிக்கணும் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும். வாங்க ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். TNPSC group one ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இதில் மூணு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸில் இன்டர்வியூ போஸ்ட்டில் ஒரு கொஷின், நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் ஒரு கொஷின், டிப்ளமோ ஐடிஐ லெவலில் ரெண்டு கொஷின் கேட்டிருக்காங்க. இதுவும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா கொஷின்ஸும் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு நிதி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ள நான்கு இயந்திர வகைகளை பொறுத்துக. ஃபஸ்ட்டு என்ஜின் என்னென்னா விவசாயம், செகண்ட் எம்எஸ்எம்இ, தேர்ட் மக் மக்களில் முதலீடு, ஃபோர்த் ஏற்றுமதி. இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த அந்த பட்ஜெட்டோடைய அந்த ஃபஸ்ட்டு பேஜ்லேயே கொடுத்துருப்பாங்க. அக்ரிகல்ச்சர், எம்எஸ்எம்இ, இன்வெஸ்ட்மெண்ட், எக்ஸ்போர்ட்ஸ் அப்படியே ஆர்டராகவே இருக்கும். இதுதான் அந்த நாலு இன்ஜின். இது குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஷின். அந்த பட்ஜெட்லேயும் ஸ்ட்ரெயிட்டாகவே போட்டிருப்பாங்க. Agriculture as first engine, M S M E as second engine, investment as the third engine, exports as the fourth engine. அந்த இண்டெக்ஸ் பேஜிலே நமக்கு தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள் மற்றும் இரண்டாயிரங்களில் தொழில்துறையில் உள்ள தொழிலாளர்களின் சதவீதம் அதிகரித்துள்ளது. சரி. ஆயிரத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று மற்றும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டுகளுக்கு இடையில் கட்டுமானத் துறையில் வேலைவாய்ப்பு குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரித்துள்ளது. இதுவும் கரெக்டு. கூற்று காரணம் இரண்டும் சரி. காரணம் கூற்றை சரியான விளக்குகிறது. இது குரூப் ஒன்றில் கேட்ட கொஷின் தான். அடுத்தது இந்தியாவின் காலநிலை நடவடிக்கையின் கூறுகள். ரெண்டாயிரத்தி எழுபதுக்குள் நிகர பூஜ்ஜிய உமிழ்வு, புதை படிவமற்ற ஆற்றல் திறன் மற்றும் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியின் பங்கை அதிகரிப்பது, மரங்களை நடுதல் மற்றும் காட்டழிப்பை நிறுத்துதல், இது தவறு. கரிம தீவிரம் மற்றும் கரிம உமிழ்வை குறைப்பது. ஆப்ஷன் டி. இது குரூப் ஒன்றில் கேட்ட ஒரு கொஷின் தான். அடுத்தது இந்தியாவின் எந்த பகுதி இந்தியாவின் சுகாதார தலைநகரம், வங்கி தலைநகரம், ஆசியாவின் டெட்ராய்டு என்று குறிப்பிடப்படுகிறது? நம்ம சென்னை தான். இது லெவன்த்து புக்கில் தமிழ்நாட்டு பொருளாதாரம் அலகு பதினொன்றில் தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. இன்டர்வியூ போஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட கொஷின் தான். ஆசியாவின் டெட்ராய்டு என்று அழைக்கப்படும் சென்னை மிகப்பெரிய அளவிலான வாகன உதிரி பாகங்கள் தயாரிப்புக்கான இடமாக விளங்குகிறது. அதே பாடத்தில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க, வங்கி தலைநகரமும் நம்ம சென்னை தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீதி கட்சி உருவான ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. சாரிங்க, இது வந்துட்டு சம்மந்தம் இல்லாமல் ஒரு கொஷின் நடுவில் வந்திருக்கு. அடுத்தது கனிம வளங்கள் அவை கிடைக்கும் மாவட்டங்களுடன் பொருத்துக.
புதை வடிவ சுண்ணாம்புக்கல் சேலம், மேக்னசைட் சாரி புதைவடிவ சுண்ணாம்புக்கல் Ariyalur, Perambalur, magnesite Salem, graphite Sivaganga, bauxite Nilgiri மற்றும் பழனி மலைகள். இது டிப்ளமோ ஐடிஐ லெவலில் கேட்ட கொஷின் தான். பத்தாவது புவியியலில் பாடம் ஏழு தமிழ்நாடு மற்றும் மானுட புவியியல் அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. சேலம் மாவட்டத்தில் உள்ள கஞ்சமலையிலும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள கல்வராயன் மலையிலும் இரும்பு தாது படிவுகள் காணப்படுகின்றன. சேலம் அருகே மேக்னசைட் தாது கிடைக்கிறது. சேர்வராயன் குன்றுகள், கோத்தகிரி, உதகமண்டலம், பழனிமலை, கொல்லிமலை பகுதிகளில் பாக்சைட் தாதுக்கள் காணப்படுகின்றன. அடுத்தது திருச்சி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் விருதுநகர் மாவட்டங்களில் ஜிப்சம் கிடைக்கிறது. கன்னியாகுமரி கடற்கரை மணல் பரப்புகளிலிருந்து இல்மனைட் மற்றும் ரூட்டைல் காணப்படுகிறது. கோயம்புத்தூர், கடலூர், திண்டுக்கல், காஞ்சிபுரம், கரூர், மதுரை, நாகப்பட்டினம், நாமக்கல், பெரம்பலூர், ராமநாதபுரம், சேலம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் சுண் சுண்ணாம்பு கிடைக்கிறது. நமக்கு வந்துட்டு பெரம்பலூர் கொடுத்துருப்பாங்க. கோயம்புத்தூர், தருமபுரி, கரூர், நாமக்கல், நீலகிரி, சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி மற்றும் வேலூர் மாவட்டங்களில் மேக்னசைட் கிடைக்கிறது. அடுத்தது பெஸ்ட் ஃபார்க் படிகக்கல் தாமிரம் மற்றும் காரியம் ஆகியவை மாநிலத்தின் சில பகுதிகளில் காணப்படுகின்றன. இந்தியா தாராளமயமாக்கல் கொள்கையை கடைபிடிக்கிறது. இது வந்து இந்தியா வந்துட்டு தாராளமயமாக்கல் கொள்கை மட்டும் வராதுங்க. தாராளமயமாதல், தனியார்மயமாதல், உலகமயமாதல், எல்பிஜின்னு சொல்லுவோம். அது மூணுமே தான் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு புதிய பொருளாதார கொள்கையில் எல்பிஜி அறிமுகம் செய்தது. ஏ தவறு, ஆர் சரி. இது டிப்ளமோ அண்ட் ஐடிஐ லெவலில் கேட்ட ஒரு கொஷின். லெவன்த்து பொருளாதாரம் பாடம் ஒன்பது இந்திய பொருளாதாரத்தில் கொடுத்துருப்பாங்க. புதிய பொருளாதார கொள்கையை ஜூலை இருபத்தி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் பாரத பிரதமர் அறிவித்தார். தாராளம், தனியார் மயம், உலகமயமாதல் என்ற கருத்துக்கள் புதிய பொருளாதார கொள்கையின் மூன்று முக்கிய தூண்களாகும். அதை தான் இந்தியா ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. அதர் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸையும் பார்ப்போம். பின்வரும் நிறுவனங்களை அதன் சரியான இறப்பி இருப்பிடத்துடன் பொருத்தவும். நிஃபாட் அது வந்துட்டு கொச்சியில் இருக்குது. சிஐசிஇஎஃப் வந்துட்டு பெங்களூரில் இருக்குது. என்எஃப்டிபி ஹைதராபாத்தில் இருக்குது. சிஏஏ சென்னையில் இருக்குது. இண்டஸ்ட்ரியல் க்ரோத் இது வந்துட்டு நேஷ்னல் ஃபிஷரிஸ் டெவலப்மெண்ட் போர்டு எங்கே இருக்குன்னா ஹைதராபாத், அதுதான் என்எஃப்டிபி அப்படின்னு இருக்கும். Central Institute of Coastal Engineering for Fisheries அது எங்கே இருக்குன்னா பெங்களூரில் இருக்குது. அடுத்து சிஏஏ கோஸ்டல் அக்ரிகல்ச்சரல் அத்தாரிட்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா சென்னையில் இருக்குது சிஏஏ. இந்தியாவின் பாரம்பரிய சிறுதொழில்கள் அதிக வேலைவாய்ப்பை நவீன சிறுதொழில்களை விட வழங்குகின்றன. இது சரி. பாரம்பரிய சிறுதொழில்களில் தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு குறைவாகவும் நவீன சிறுதொழில்களில் தொழிலாளர்களுக்கு தேவைப்படும் மூலதன மதிப்பு அதிகமாகவும் உள்ளது. கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணத்திற்கு சரியான விளக்கமாகும். Option A.
அடுத்து இண்டஸ்ட்ரியல் growth, இது வந்துட்டு குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின். எந்த ஆண்டு ஃப்ளிப்கார்ட் தமிழ்நாடு எம்எஸ்எம்இ வர்த்தகம் மற்றும் முதலீடு ஊக்குவிப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்துடன் கையெழுத்திட்டது? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. அது குரூப் டூ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட ஒரு கொஷின். இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு தமிழ்நாடு எம்எஸ்எம்இ துறையுடன் ஃப்ளிப்கார்ட் ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. அடுத்தது இந்தியாவில் உற்பத்தி செய்யும் திட்டம் ரெண்டாயிரத்தி பதினாலில் அறிமுகமானது. இதன் முக்கிய நோக்கம் உள்நாட்டு உற்பத்தி துறையை ஊக்குவிப்பதும் நாட்டிற்கான முதலீட்டை அதிகரிப்பதும் ஆகும். கூற்று காரணம் இரண்டும் சரி. கூற்று காரணத்திற்கு சரியான விளக்கமாகும். இது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின். இண்டஸ்ட்ரியல் growth அந்த டாப்பிக்கில் தான் வரும். எந்த தொழிற்கொள்கையானது இந்தியாவில் எம்ஆர்டிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது சட்டத்தை ஒழித்தது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டின் தொழிற்கொள்கை. இது நமக்கு தெரிஞ்சது தான். நம்ம லெவன்த்து புக்கில் பாடம் ஒன்பது இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள் அதில் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. இது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்ட கொஷின். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டிய புது தொழிற்கொள்கை முட்டுரிமை வாணிப கட்டுப்பாட்டு சட்டத்தை அகற்றியது. அதுதான் எம்ஆர்டிபின்னு சொல்லுவோம், முட்டுரிமை வாணிக கட்டுப்பாட்டு சட்டம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பத்தில் போட்டிக்குழு ஏற்படுத்தப்பட்டது. பொருளாதாரத்தில் பொதுவான மந்த நிலை இருந்த போதிலும் சிமெண்ட் உற்பத்தி மற்றும் நுகர்வு தொடர்ந்து வளர்ந்து வருகிறது. இந்தியா மிகப்பெரிய சு சிமெண்ட் உற்பத்தியாளர்களில் ஒன்றாகும் மற்றும் உலகின் முதலிடத்தில் உள்ளது. இது தவறு. ஏ சரி, ஆர் தவறு. சிமெண்ட் உற்பத்தியில் நம்ம ஃபஸ்ட் பிளேஸ் கிடையாது. இது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்கனாமிக்ஸில் கேட்ட ஒரு கொஷின். எம்எஸ்எம்இயின் துறை எளிதாக்குவதற்கு அரசாங்கம் பின்வரும் முக்கிய அம்சங்களை தொடங்கியுள்ளது. கடன் அணுகல், சந்தை அணுகல், தொழில்நுட்ப மேம்படுத்துதல், எம்எஸ்எம்இயின் துறை ஊழியர்களுக்கு சமூக பாதுகாப்பு. இது வந்துட்டு சோசியல் ஜஸ்டிஸ் சம்மந்தமாக வரும். துறையை எளிதாக்குவதற்கு கிடையாது. அதனால் ஆப்ஷன் பி. இது குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஷின். அடுத்தது, கீழ்கண்டவற்றுள் புதிய தொழிற்கொள்கையின் நோக்கங்களை அடைவதற்கு மேற்கொள்ளப்படும் முறைகள் யாவை? தொழில் உரிமம், அயல்நாட்டு முதலீடு, பொது துறை நிர்வாகம், இது மூணு வரும். அயல்நாட்டு வாணிப கொள்கை இது வந்துட்டு வராது. Option C. இது லெவன்த்து புக்கில் பாடம் ஒன்பது இந்தியாவின் மேம்பாடு அனுபவங்கள் அந்த டாப்பிக்கில் கொடுத்துருப்பாங்க. புதிய தொழிற்கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் அறிவிக்கப்பட்டது. இதனுடைய நோக்கங்கள் என்னென்னு பார்த்தோம்னா, புதிய தொழில் கொள் புதிய கொள்கை தொழில்துறையில் கணிசமான கட்டுப்பாடுகளை தளர்த்தியது. தொழிற்கொள்கையின் முதன்மையான நோக்கங்கள் அதிகாரத்தின் பிடியில் இருக்கும் பல தொழில்களை முன்னேற்றுவது, வெளிநாட்டுகளில் நேரடி முதலீடு உள்ளிட்ட கட்டுப்பாடுகளை ஒழிப்பது, எம்ஆர்டிபி சட்டத்தை கட்டுப்பாடுகளிலிருந்து உள்நாட்டு நிறுவனங்களை தளர்த்துவது, உற்பத்தி திறனிலும் வேலைவாய்ப்பிலும் நீடித்த வளர்ச்சியை பராமரிப்பது மற்றும் சர்வதேச போட்டிகளை எதிர்கொள்வது ஆகியன தான் புதிய தொழிற்கொள்கையின் நோக்கங்களாகும். அடுத்து பின்வரும் அறிக்கையில் தொழில்நுட்ப உற்பத்தியின் வரிசை பற்றி சரியான கூற்று எது? ஐபிபி என்பது பல்வேறு பொருளாதாரத்துறையின் உற்பத்தி நடவடிக்கைகளின் முக்கிய பொருளாதார குறிகாட்டியாகும். ஐபிபி தரவுகள் மத்திய புள்ளியியல் அமைப்பு ஆல் தொடர்ந்து வெளியிடப்படுகிறது. ஐபிபிக்கான அடிப்படை ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் பன்னிரெண்டு ஆகும். ஒன்று ரெண்டு மூணு மூணுமே சரி. இது குரூப் ஒன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட கொஷின். இந்தியாவின் விண்ணியல் தலைநகரம் என்று அழைக்கப்படும் நகரம் பெங்களூரு. இது குரூப் ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கேட்ட ஒரு கொஷின். இது வந்து நம்ம டென்த்து ஸ்கூல் புக்லேயே இருக்குது. பாடம் நான்கு இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் இருக்கும். இந்தியாவில் அதிக மின்னணு சாதனங்கள் உற்பத்தி செய்யும் நகரம் பெங்களூரு. எனவே இந் பெங்களூரு இந்தியாவின் விண்ணியல் தலைநகரம் என்று அழைக்கப்படுகிறது. அவ்வளோதாங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.